செவ்வாய் சனி அப்படிங்கிறது பெண்கள் ஜாதகத்துல ரொம்ப முக்கியமானது. செவ்வாய்ங்கிறது வந்து களத்திர காரகன், அது கூட சனி சேரும் பொழுது அப்போ அவங்க குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையை ஏற்படுத்துது, அல்லது திருமணத்தை தாமதப்படுத்துது, திருமண வாழ்க்கையில கணவரோட பிரிவு அது கொடுத்துருது. இது பெரும்பாலான ஜாதகங்கள்ல நான் பார்த்த அளவுக்கு முதல் தாரம் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தா இந்த செவ்வாய் சனி சேர்க்கையோ செவ்வாய் சனி பார்வையோ அதிகமாக இருக்கு. அது திருமண வாழ்க்கையை கட்டாயம் கெடுக்குது, அதை இல்லைன்னே சொல்ல முடியாது. சிலர் டைவர்ஸ் ஆயிடுறாங்க, சிலர் வந்து இறந்துடுறாங்க, சிலர் வந்து கண்டிப்பாக வந்து அந்த திருமண வாழ்க்கை வந்து ஆரம்பத்திலே அது நிலைக்கிறது இல்லை. காதல் திருமணத்தில் கூட காதல் பண்ணி தாங்க கல்யாணம் பண்ணோம், ஆனால் இன்னைக்கு செகண்ட் மேரேஜுக்கு வாரோம் அப்படின்னு சொன்னால் அங்கேயும் இந்த செவ்வாய் சனி பெரிய ரோல் பண்ணுது. இதில் செவ்வாய் சனி ராகு கேதுக்கள் சேரும் பொழுது கூடுதலாக பெண்களோட வாழ்க்கையை அது பாதிச்சிருது. அதுக்காக தான் ஜாதகத்தில் நம்ம கட்டாயம் இந்த பத்து பொருத்தத்தை மீறி முதல்ல ஜாதகத்துல எப்படி இருக்கு, களத்திர ஸ்தானமான ஏழாம் இடம் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும், ஏழாம் அதிபதி கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். அப்பதான் வந்து அவங்க திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பானதா இருக்கும். அதுக்காக தான் இந்த செவ்வாய் சாணி காம்பினேஷனை நான் பொதுவாக வந்து பர்டிகுலராக அதை நான் பார்க்குறேன். அதுக்குரிய தசா புத்திகள் வரணும். சிலர் சொல்கிறாங்க எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி நல்லா தான் இருக்கேன் பத்து வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு ஏழரை சனி நடக்கிற காலமோ அஷ்டம சனி நடக்கிற காலமோ நமக்கு ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல கூட டைவர்ஸ்க்கு என்கிட்ட வராங்க. அந்த டைவர்ஸ்க்கு வாரதுக்கு காரணமாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் ஜாதகத்துல இந்த செவ்வாய் சனி பார்வை இணைவுகள் இருக்கு. அப்ப செவ்வாய் திசையோ சனி திசையோ குறிப்பா ராகு புத்தி, அப்ப செவ்வாய் திசை ராகு புத்தி, சனி திசை ராகு புத்தி, இப்படி அந்த காம்பினேஷன்ல செவ்வாய் சனி ராகு கேதுக்களோட தசா புத்தி காலங்கள் வரும் பொழுது அவங்களோட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருது. குறிப்பா பெண்களுக்கு செவ்வாய் திசையில நிறைய பேர் கணவரை இழக்கிறாங்க, செவ்வாய் புத்திகள்லையும் கணவரை இறக்க இறந்துடுறாங்க, இல்லாட்டி பிரிஞ்சிடுறாங்க. இந்த செவ்வாய் சனி வந்து அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்குது. அது வந்து கட்டாயம் ஜாதகத்துல பெண்களோட ஜாதகத்துல குறிப்பா கண்டிப்பா பார்க்கணும்.